இந்த வீடியோவில் நம்ம தாங்கல் கரைசல் என்றால் என்ன, தாங்கல் கரைசலின் பயன் மற்றும் தாங்கல் கரைசலின் வகைகள், இந்த டாபிக் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த தாங்கல் கரைசல் எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஒரு கரைசலோட பிஹெச் மதிப்பை நம்ம கணக்கிடணும் அப்படின்னா பிஹெச் மீட்டரை பயன்படுத்தி கணக்கிடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட சாம்பிள்னு சொல்லக்கூடிய அந்த கரைசலோட பிஹெச் மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்கு அதோட சேர்க்கக்கூடிய கரைசல் தான் இந்த தாங்கல் கரைசல். தாங்கல் கரைசலை எப்படி நம்ம தயாரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வலிமை குறைந்த அமிலம் அதன் இணை காரம் சேர்ந்த கலவை. அதன் இணை காரம். ஸோ வலிமை குறைந்த அமிலம் அப்படின்னா முழுமையாக பிரிகை அடையாத ஒரு அமிலம், அதனுடைய இணை காரம் சேர்ந்த கலவை. இந்த வலிமை குறைந்த அமிலத்திலிருந்து H ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டான் அயனியை எடுத்துட்டிங்கன்னா மீதி இருக்கிற பார்ட்டு தான் இணை காரம். லௌரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கை உங்களுக்கு புரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இன்னொரு முறையிலையும் இந்த தாங்கல் கரைசலை நம்ம தயாரிக்க முடியும். அது எப்படி அப்படின்னா, வலிமை குறைந்த அமிலம் அதன் இணை காரம் ஒரு ஜோடி, இன்னொரு ஜோடி வலிமை குறைந்த காரம் மற்றும் அதன் இணை அமிலம் மற்றும் அதன் இணை அமிலம் சேர்ந்த கலவை தாங்கல் கரைசல். வலிமை குறைந்த காரம் மற்றும் அதன் இணை அமிலம் சேர்ந்த கலவை தாங்கல் கரைசல் என அழைக்கப்படுகிறது. இப்போ தாங்கல் கரைசல் இரண்டு முறையில் தயாரிக்கலாம். முதல் முறையில் ஒரு வலிமை குறைந்த அமிலம் மற்றும் அதோட இணை காரம் சேர்ந்த கலவை. இரண்டாவது முறை அப்படின்னு பார்த்தோம்னா வலிமை குறைந்த காரம் அதனுடைய இணை அமிலம் சேர்ந்த கலவை. சரி, இந்த தாங்கல் கரைசலோட பயன் எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாம்பிள்னு சொல்லக்கூடிய அந்த கரைசலோட பிஹெச் மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். பிஹெச் மதிப்பு மாறாமல் இருக்க பயன்படுத்தப்படுகிறது.
யாரோட பிஹெச் மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த தாங்கல் கரைசல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எந்த கரைசலோட பிஹெச் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த கரைசல் கூட சிறிதளவு இந்த தாங்கல் கரைசலை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா அந்த பிஹெச் மதிப்பு கணக்கிடுறதுக்கு எடுத்துக்கிட்ட கரைசலோட பிஹெச் மதிப்பை மாறாமல் மெயின்டைன் பண்ணுவாங்க. தாங்கல் கரைசலோட வகைகளில் இரண்டு வகை இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் அமில தாங்கல் கரைசல். அமில தாங்கல் கரைசல் அப்படின்றது வலிமை குறைந்த அமிலம் அதன் உப்பும் சேர்ந்த கலவை. வலிமை குறைந்த அமிலம் மற்றும் அதன் உப்பு சேர்ந்த கலவை. அதன் உப்பு சேர்ந்த கலவை. அமிலத்தாங்கல் கரைசல் அப்படின்றது வலிமை குறைந்த அமிலம் மற்றும் அதன் உப்பும் சேர்ந்த கலவை. உதாரணம் அசிட்டிக் அமிலம், மூலக்கூறு வாய்ப்பாடு CH3COOH மற்றும் அதனுடைய உப்பு கரைசல் சோடியம் அசிட்டேட் CH3COONa. இரண்டாவது வகை காரத்தாங்கல் கரைசல். காரத்தாங்கல் கரைசல் அப்படின்றது வலிமை குறைந்த காரம் அதன் உப்பு சேர்ந்த கரைசல். வலிமை குறைந்த காரம் மற்றும் அதன் உப்பு சேர்ந்த கலவை. காரத்தாங்கல் கரைசல் அப்படின்றது வலிமை குறைந்த காரம் மற்றும் அதன் உப்பும் சேர்ந்த கலவை. இவங்களுக்கு உண்டான உதாரணம் அம்மோனியம் ஹைட்ராக்சைடு, மூலக்கூறு வாய்ப்பாடு NH4OH plus இதோட உப்பு NH4Cl, ammonium chloride சேர்ந்த கலவை காரத்தாங்கல் கரைசலாக பயன்படுத்தப்படுகிறது.
இப்போ தாங்கல் கரைசல் அப்படின்றது வலிமை குறைந்த அமிலம் மற்றும் அதன் இணை காரம் சேர்ந்த கலவை, அல்லது வலிமை குறைந்த காரம் மற்றும் அதன் இணை அமிலம் சேர்ந்த கலவை. பிஹெச் மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்கு தாங்கல் கரைசலை நம்ம பயன்படுத்துகிறோம். தாங்கல் கரைசலில் இரண்டு வகை காணப்படுறாங்க. முதலாவது அமில தாங்கல் கரைசல், வலிமை குறைந்த அமிலம் அதன் உப்பும் சேர்ந்த கலவை. எடுத்துக்காட்டு அஸ்டிக் அமிலம் அதனுடைய உப்பு சோடியம் அசிட்டேட் சேர்ந்த கலவை. இரண்டாவது காரத்தாங்கல் கரைசல், வலிமை குறைந்த காரம் அதன் உப்பும் சேர்ந்த கலவை, அம்மோனியம் ஹைட்ராக்சைடு மற்றும் அம்மோனியம் குளோரைடு உப்பு சேர்ந்த கலவை. நமது இரத்தத்திலையும் ஒரு தாங்கல் கரைசல் காணப்படுறாங்க. இரத்தத்தில் காணப்படக்கூடிய தாங்கல் கரைசல் யார் அப்படின்னா கார்பானிக் அமிலம். கார்பானிக் அமிலம் H2CO3 இதனுடைய இணை காரம். இந்த அமிலத்திலிருந்து இணை காரம் எப்படி உருவாவாங்கன்னா ஒரு புரோட்டானை எடுத்துடணும். அப்போ HCO3- இவங்க தான் இரத்தத்தில் காணப்படக்கூடிய தாங்கல் கரைசல். கார்பானிக் அமிலம் H2CO3 மற்றும் அதனுடைய இணை காரம் HCO3- இவங்க தான் நமது இரத்தத்தில் காணப்படக்கூடிய தாங்கல் கரைசல்.